theekkathir நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஊர்ல அப்படிங்கிற இந்த பகுதியில நம்ம தொடர்ந்து கதைகளை பார்க்கவும் போறோம், கேட்கவும் போறோம். 1730ல இந்த கதை தொடங்குது. ஜெய்ப்பூருடைய அரசர் அபாய் சிங் அப்படிங்கிறவரு ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்ட போறாரு. அப்ப அந்த அரண்மனையை கட்டணும் அப்படின்னா சுண்ணாம்பு கற்களை சூடு பண்ணணும்ல, அதுக்கு நிறைய மரங்கள் தேவைப்படுது. உடனே அவர் என்ன பண்றாரு, அவருடைய அரச ஆள்ற பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதிக்கு அமைச்சரையும் வீரர்களையும் அனுப்புறாரு மரங்களை எடுத்துட்டு வர்றதுக்காக. இந்த சுண்ணாம்பு கற்களை எரிக்கிறதுக்கு கெஜ்ரிலி அப்படிங்கிற மரங்கள் தான் தேவைப்படுது. கெஜ்ரினா வேற எந்த மரமும் இல்ல, வன்னி மரம் தான். அந்த வன்னி மரங்கள் நிறைந்த காட்டுக்குள்ள போய் மரத்தை வெட்டுறாங்க. அங்க இருக்கிற பழங்குடி இன பெண் மரம் வெட்டுற சத்தத்தை கேட்டு வெளியே வராங்க. என்னடா ரொம்ப நேரமா மரத்தை வெட்டுற சத்தம் கேக்குதே அப்படின்னு வெளியே வர அந்த பொண்ணோட பேரு அமிர்தா தேவி. இவங்க பிஷ்னோய் இனத்தவர். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இந்த வன்னி மரம்னா ரொம்ப அவங்க கடவுளுக்கு நிகராக இந்த மரங்களை வந்து அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. மரங்களை மட்டும் இல்ல, அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன உயிரை கூட அவங்க மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பா போற்றி பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல போய் அமைச்சரும் அமைச்சரோட சேர்ந்திருக்கிற வீரர்களும் மரத்தை வெட்டுறாங்க. இந்த அமிர்தா தேவி உடனே வெளியே வந்து, ஐயோ எஜமானே, எதுக்காக இப்படி மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த அமைச்சர் சொல்றாரு, இது அரசருடைய கட்டளை, அவர் வந்து மரங்களை எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு, அரண்மனை கட்டுறக்காக இந்த மரங்கள் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா அமிர்தா தேவி, இந்த மரத்தை வெட்டாதீங்க, இது நாங்க தெய்வமா பார்த்துட்டு இருக்கிற மரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அமைச்சர் ஒரு போயும் போய் ஒரு பழங்குடி பொண்ணு சொல்றதை கேட்கறதா அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை தொடர்ந்து வெட்ட ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. அமிர்தா தேவி விட்டுல, அமைச்சர் அரசரோட கட்டளை அப்படின்னால பயந்தெல்லாம் போகல. தொடர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அமைச்சரோட வாதிடுறாங்க, இந்த மரத்தை வந்து வெட்டாதீங்க, இங்க இருக்கிற மரங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறது அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பத்தியும் சொல்றாங்க. ஆனா அமைச்சருடைய காதுக்கு எதுவுமே போகல. ஒரு கட்டத்துல அமிர்தா தேவி மரத்தை போய் இருக்க கட்டி பிடிச்சிடுறாங்க. இனி இந்த மரத்தை வெட்டக்கூடாது, மரத்தை வெட்டுற மாதிரி இருந்தா நீங்க என்னத்தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டாங்க. நம்மெல்லாம் எதுக்காவது பயந்தோம்னா அம்மாவை வந்து இறுக்கி கழுத்தோட கட்டி பிடிச்சுக்குவோம்ல, அந்த போல அவங்க அந்த வன்னி மரத்தை ரெண்டு கையால இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. என்ன நடந்தாலும் அந்த மரத்தை விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த மரத்தை இறுக்கி ரொம்ப இறுக்கி ரொம்ப இறுக்கமா அப்படியே கட்டி பிடிச்சு நிக்கிறாங்க. உடனே அந்த அமைச்சர் கிரிதர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த மரத்தை வெட்டணும் அப்படின்னா உன்னுடைய தலையையும் நான் வெட்டிட்டு மரத்தை வெட்டி எடுத்துட்டு போவேன்னு சொல்றாரு. ஆனாலும் அமிர்தா தேவி எந்த கவலையும் படல. இந்த மரத்தை வெட்டுறக்கு என்னுடைய ஒரு தலைதான் சன்மானம் அப்படின்னா நீ வெட்டி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை இறுக்க கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இந்த கொடூரமான அமைச்சர் கிரிதர் என்ன தெரியுமா செய்யறாரு, அமிர்தா தேவியினுடைய தலையை வெட்டிட்டு அந்த வன்னி மரத்தை வெட்டுறாரு. அந்த மரத்தை வெட்டினக்கப்புறம் அடுத்த மரத்துக்கு போறாங்க.
மரம் வெட்டுற சத்தம் கேட்டு, அம்மாவினுடைய அலறல் சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற அமிர்தா தேவி பிஷ்னோயோடைய 3 குழந்தைகள் வெளியே ஓடி வராங்க. அந்த பெண் குழந்தைகளுக்கு தலையில்லாம கீழே கிடக்கிற அம்மாவினுடைய உடலை பார்த்ததும் அப்படியே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வீரர்கள் மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த 3 பெண்களும் என்ன தெரியுமா செஞ்சாங்க? சின்ன பெண் குழந்தைகள் தான். ஓடி போய் அம்மா என்ன பண்ணாங்களோ அதே தான் அந்த பிள்ளைங்களும் பண்ணாங்க. ஆளுக்கு ஒரு மரத்தை இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டாங்க. அம்மா எப்படி அந்த மரத்தை கட்டி பிடிச்சாங்களோ, அவங்க அம்மா உயிரோட இருந்தா அவங்க அம்மாவோட கழுத்தை எப்படி கட்டி பிடிச்சிருப்பாங்களோ அது போல அவங்க ஓடி போய் ஆளுக்கு ஒரு மரத்தை அம்மா கட்டுனது போலவே இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டாங்க. உடனே என்ன நடந்தது? அமைச்சர் உத்தரவிடுறாரு, வீரர்கள் இந்த 3 பெண் குழந்தைகளினுடைய தலையை வெட்டிட்டு மரங்களை வெட்டுறாங்க. ஊரே கூடிருச்சு. அது ஒரு சின்ன மலை கிராமம் தான். அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் கூடி நின்னுட்டாங்க. ஒரு குடும்பமே இந்த நம்ம வன்னி மரத்துக்காக உயிரை விட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல இருந்த வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு மரத்தை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய தலைகளையும் வெட்டிட்டு வன்னி மரத்தை வெட்டிட்டே போறாங்க. இந்த செய்தி அரசருக்கு போறக்குள்ள இளைஞர்கள், குழந்தைகள்னு எல்லாரும் யார் யாருனால என்னென்ன முடியுமோ அத்தனை மரங்களையும் போய் ஒவ்வொருத்தரா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. மொத்தம் 393 பிஷ்னோ இனத்தவர்கள் ஒவ்வொரு வன்னி மரத்தையும் இறுக கட்டி பிடிச்சிட்டாங்க. அவர்கள் அத்தனை பேருடைய தலையும் வெட்டி எறியப்படுது. அரசர் உடனே இதை நிறுத்த சொல்றாரு. நிறுத்திட்டு அபய் சிங் என்ன பண்றாரு, நேரடியாக இந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கே வராரு. வந்து பார்த்துட்டு இத்தனை பேர் இந்த மரத்தை காக்கறதுக்காக உயிரை விட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த காடுல இருந்து ஒரு மரத்தை கூட வெட்டக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு அது கட்டளையா விதிச்சுட்டு அங்கிருந்து அவர் கிளம்பி போறாரு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அந்த கெஜ்லி மரங்கள் நிறைந்த அந்த இடத்துல மரங்கள் வெட்டப்படவே இல்லை. பிஷ்னோ இன மக்களுடைய வீரம் பிரபலமா எல்லா பக்கமும் பேசப்பட்டுச்சு. இந்த கதை தொடர்ந்து பிஷ்னோ இனத்தவர்களுக்கு மட்டும் இல்லாம நிறைய பழங்குடிகளுக்கு சொல்லப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா அழிக்கப்படுற வனமும் துரத்தப்படுற பழங்குடிகளுக்கும் இந்த மாதிரியான வீர தீர கதைகள்லாம் தேவைப்பட்டுட்டு தான் இருந்தது, இன்னும் தேவைப்படுது. இந்த அமிர்தா தேவி பிஷ்னோய் இனத்தவர் வந்து நம்ம அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்குமே அவங்க இயற்கையையும் அந்த காடையும் அந்த காட்டுல இருக்கிற உயிர்களையும் நேசிச்சுட்டு தான் வராங்க. இந்த கதை சொல்லும் போது ஒரு தகவலையும் கூடுதலா சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, சல்மான் கான் மான வேட்டையாடினார்ல, அப்போ இந்த பிஷ்னோ இனத்தை சேர்ந்த ஒரு பெண் தான் அவங்க கிராம மக்களை எல்லாம் திரட்டி அவரை விரட்டி அடிச்சுட்டு அவருக்கு எதிராக சாட்சி சொன்னதும் இந்த இனத்தவர்கள் தான். மான் குட்டி அம்மாவை இழந்திருந்ததா அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த மான் குட்டிக்கு பால் ஊட்ட கூட செய்வாங்களாமா. இந்த கதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும். ஏன் அப்படின்னா குருவிகள் கூண்டுக்குள் கூடு கட்டுவதில்லை, தன் குஞ்சுகளுக்கு அடிமைத்தனத்தை பழக்கப்படுத்துவதில்லை. நம்ம அடிமையா இருக்கணுமா இல்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கறத இந்த கதை மூலமா நம்ம முடிவு செய்வோம். அன்பும் நன்றியும்.